ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சியில் இன்னைக்கு பார்க்க போகிறது 30வது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள முதல் பதிவுலேருந்து வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுடிதார் மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் போட்டு முடிச்சிட்டோம். அதே மாதிரி பேக்கும் ஃப்ரண்ட்டும் தச்சிட்டோம். ராணி வச்சு தான் தச்சு முடிச்சிருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த சுடிதாரை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஆள் வரவே இல்லை பார்த்தீங்களா? கிளாஸுக்கு வரணும்னா முன்னாடி வந்துடணும். இல்லை வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அந்த வந்தாச்சு. ஆல்ரெடி அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கு. இவன் பேசட்டும், கரெக்டாக பேசுகிறானா இல்லையான்னு பார்ப்போன்ட்டு ஸ்கேலை தேடிட்டு இருந்தியா?
இல்லைங்க, பொம்மைக்கு சேலை சரி பண்ணிட்டு இருந்தேன்.
நான் கரெக்டாக தானே பேசியிருக்கேன். சரி சரி, நளினாக்கு சேலையை சரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சரி பண்ணிட்டு இருந்தேன்.
ரைட் ரைட், அப்படிதான்.
ஆமாம்.
இன்னைக்கு பதிவில் வந்து என்ன ராணி பண்ண போகிறேன், அந்த சுடிதாரை கம்ப்ளீட் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு வந்து ஆமாம்
ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ராணி அதை அப்படியே ஃபாலோ பண்ண போகுது. என்ன ராணி?
ஆமாம்
ராணி தைக்கிறத அப்படியே நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஸ்லீவ் தைக்க போகிறோம். என்ன ராணி?
ஆமாம். பேக்கு ஃப்ரண்ட்டு முடிச்சாச்சு.
ஆல்ரெடி பேக்கும் ஃப்ரண்ட்டும் முடிச்சிட்டோம்.
ஆ.
முடித்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஷோல்டர் அட்டாச் பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும்.
ம். இப்போ ஸ்லீவ் வைக்க போகிறேன்.
இப்போ ஸ்லீவ் ரெடி பண்ண போகிறோம்.
சரி.
ஸ்லீவ் வந்து பார்த்தோன்னா கீழே பார்டர் வைக்கணும்ல, பேண்ட்டு கிளாத்தில் வந்து ஒரு 3 இன்ச்சு அகலத்தில் எடுத்திருக்கோம்.
ஆமாம். இல்லை, பேண்ட்டு கிளாத் தான் இருக்குது. ம். ஆ. சரிங்க.
அகலம் நமக்கு எவ்வளோவுமே எடுத்துக்கலாம்.
ஆ.
எடுத்துகிட்டு ஒரு அரை அரை இன்ச்சு நான் மடிச்சிருக்கேன். மடித்து அயன் பண்ணியிருக்கேன்.
ம்.
அயன் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால இந்த இருக்கு இல்லையா, அந்த அயன் பண்ணதை நீ அப்படியே இதில் வச்சு அட்டாச் பண்ணு.
ம். சரி.
உள்பக்கம் அட்டாச் பண்ணுற, ரைட்டா?
ஆ சரி. இங்கே அரை இன்ச்சில் இங்கே.
ஆமாம், அந்த மடிச்சிருக்கேன்ல அது மேலே தையல் போடு.
ம்.
கரெக்டாக அந்த மடித்தது மேலே போடு.
ம்.
ம், அதாவது உள்பக்கம் வச்சு தைக்கிறோம்னா உள்பக்கம் தைச்சி வெளியில் ஃபினிஷிங் பண்ணுறோம்.
ஆமாம், உள்பக்கம். சரி, உள்பக்கம் அரை இன்ச்சு
ஆமாம், அதை நம்ம அயன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கையில் கூட கீறிக்கலாம்.
கீறிக்கலாம்.
ம், கரெக்டாக அந்த மடிச்சதுலேயே தையல் போடு. ம், சரி சரி, இன்னொரு பீஸ். இதுலேயும் அதே மாதிரி தை. கரெக்டாக அந்த மடித்ததுலேயே தையல் போடுண்ணே.
ம். அரை இன்ச்.
ஆமாம், அந்த கீரி இருக்குல்ல அது மேலே தையல் போடு.
ம்.
ம், அப்படியே போடு. ம், ரைட் ரைட்.
அவ்வளோதான். நம்ம பேண்ட்டு கிளாத் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
ம்.
அதை வெட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதையும் வெட்டிட்டு இதில்
ம்.
இப்போது இந்த பீஸர் உள்ளே போயிடும் இல்லையா?
ம். ஆ.
அப்போ இதை அப்படியே மடிச்சிடும்.
சரி. இப்போ பெருசாக வச்சுக்கலாம்.
இது நம்ம பெருசாக வேணுன்னா பெருசாக வச்சுக்கலாம், இல்லை சின்னதாக வேணுன்னா சின்னதாக வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம வந்து எவ்வளோ வைக்க போகிறோம்னா
ம். 1.5 இன்ச்சு இருக்குமா?
1.5 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம்.
1.25 வச்சுக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் சின்னதாக.
உள்ளே வந்து வேணால் இப்படி இருக்கட்டும்.
ம்.
இது நம்ம ஃபுல்லாக மடித்தோன்னு வச்சுக்கோ, பெருசு இவ்வளோ பெருசு வைக்கலாம், இவ்வளோ பெருசும் வைக்கலாம்.
ம். பெருசாக தெரியும்.
தேவைன்னா வச்சுக்கலாம், நமக்கு அவ்வளோ வேண்டியதில்லை.
ம். வேண்டாம்.
அது நமக்கு அவங்களுக்கு புரியறதுக்காண்டி சொல்லி இவ்வளோ பெருசு வச்சுக்கலாம்.
ம்.
இல்லை அதை ரெண்டாக மடித்தோம்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் தெரிகிற மாதிரி இருக்கும்.
ஓ சரி.
ரைட்டா? உனக்கு எப்படி வேணும்?
ஆ.
1.25 வச்சுக்கிறியா?
ஆ 1.25 வச்சுக்குவோம்.
சரி, அப்போ 1.25 அப்படியே வச்சு கீறிக்கும்.
ம்.
கீறிட்டு ஓரத்தில் எஜ்ஜு தையல் போட்டு பார்க்கலாம்.
ம்.
கலர் வேறு நூலாக இருக்குது, பரவாயில்ல போட்டு.
தெரியும்ல கலரு அப்படியே இருக்கட்டும்.
வா சுடிதார் தானே
அதனால தெரியட்டுமா?
சொல்லு. ஏன் ஏன் ஆமாம், ஏன் சுடிதார் இருந்தால் எப்படி போடலாம் அப்படின்னு சண்டை போட வேணாமா?
ஓரத்தையில் தானே? ம். சண்டை போடுறேன்.
அதாவது சோம்பேறித்தனம் படக்கூடாது. அது இதுக்கு அந்தந்த போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நூலை டக்குன்னு மாற்றி போடணும். போட்டவா? மாற்றி போட்டவா?
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் மாற்றி போடுங்க.
எனக்குன்னா அப்படி விட்டுருங்க. கரெக்டா?
கரெக்டு. சரி சரி, தைக்கட்டும் தைக்கட்டும். ம் ம் ரைட். இப்போது இந்த பக்கம் இதை வெட்டிடு, இந்த பிசுறு எக்ஸ்ட்ரா வெட்டிடு. கை பார்ட்ரு சரியா சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
இது அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடு.
ம்.
இந்த இதுக்கு ஃபஸ்ட்டு லைட்டாக கீறிக்கும். கீறிட்டாலும் உனக்கு ஈஸியாக இருக்கும்.
மடிப்பு.
இப்போ இங்கே 1.25 இன்ச்சு வச்சால அது மாதிரி அங்கேயும் 1.25 இன்ச்சு வச்சுக்கோ.
ம்.
இப்படி கீறிக்கிட்டேன்னா உனக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
ரைட்டா?
ரைட்.
கீரை இருந்தால் அப்படியே வச்சு தச்சுட்டு பார்க்கலாம்.
ம். காட்டனுங்கிறதுனா நல்ல மடிப்பு இருக்குது.
ஈஸியாக அப்படியே ஒரு கீரை கீரைனா அழகாக செட் ஆகிக்கிறோம்.
ஆமாம்.
இந்த சிந்தட்டிக்கில் தைச்சா தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம்.
இது ரொம்ப ஈஸி. இது நம்ம யார் வேணாலும் தைக்கலாம். தைச்சி எடுத்துட்டியா?
ம்.
இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ண போகிறோம்.
ஆ.
ஸ்லீவ் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
இந்த இருக்கு இல்லையா?
இதில் நல்லா ஃபிட்டாக போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரண்ட்டில் குடஞ்சி எடுத்துக்கலாம்.
ம். ஆ.
நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் எடுத்ததோடு சரி, ஸ்லீவில் நம்ம எடுக்கலை, தேவைன்னா எடுத்துக்கலாம், நம்ம எடுக்கலை.
சரி. ம். ம். எடுக்க வேண்டியது இல்லையா?
என்ன பண்ண, ஆமாம், எனக்கு ஃப்ரீயாக தானே போடுவேன்.
ம்.
சென்டர் அர்க்காத்து இருக்கு இல்லையா, இந்த அர்க்காத்தும் இந்த ஷோல்டரும் கரெக்டாக வச்சுக்கணும்.
ஆமாம். ஆ.
வச்சுட்டு இதை மேட்ச் பண்ணிக்கணும். சரியா? மேட்ச் பண்ணோம்னா எங்கே ஒரு சப்போஸ் கொஞ்சம் கூட குறைய வந்துச்சுன்னா அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்குவோம்.
சரி.
கீழே இருந்து வச்சுட்டுனா அப்புறம் இழுத்து தைக்கிற மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டா?
ம்.
ஸ்லீவையும் இழுக்க வேண்டாம், பாடி பீஸையும் இழுக்க வேண்டாம்.
பாடி பீஸும் இழுக்காமல் அப்படியேவும்.
அது ரெண்டுத்தையும் ஒரே அளவுக்கு இந்த இருக்குல்ல, ரெண்டும் ஒரே அளவுக்கு வச்சு அப்படியே தைச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தைச்சிட்டா பார்க்கலாம்.
ம். ம்.
ம் ம் அப்படியே ம் அப்படியே தைச்சிட்டேவா. அந்த ஷோல்டரும் நம்ம பண்ண அர்க்காத்தும் கரெக்டாக மேட்ச் ஆகணும்.
கரெக்டாக வரணும்.
ஆனால் இழுத்துடக்கூடாது.
ம்.
ரெண்டும் ஒன்று போல் வச்சுட்டே வா.
ம்.
ம் இந்த இடத்துல இப்படி இழுத்த மாணிக்கு இப்படி வைக்கணும். ம் அடியில் கீழே மடிஞ்சிருதான்னு பார்த்துக்கணும்.
ஆ.
இதையும் இப்படி இழுத்துக்கணும், இதையும் இப்படி வச்சுக்கணும்.
ம்.
ம் இப்படி வச்சோன்னா அதில் மடிப்பு வராமல் அழகாக ஒன்று போல் வரும்.
சரி. ம்.
ஆ ரைட். நான் சொல்கிறத விட நீ ஏன் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ம் ம்
இருங்க இருங்க. ப்ளீட் வராமல் தைக்கணும்.
ஆமாம், அந்த அர்க்காத்தும் ஷோல்டரும் மேட்ச் பண்ணிக்கணும்.
ஷோல்டர் இருக்கிறதும் கரெக்டாக வரணும்.
சரியா? ஆமாம், அப்படியே மெதுவாகவே மெதுவாகவே.
ம்.
ம் ரைட். அந்த அளவு மட்டும் ஒரே மாதிரி பண்ணிகிட்டே வந்தோம்னா அந்த ஸ்லீவ் வந்து அந்த கட்டிங் பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும்.
ஆ. ம்.
சப்போஸ் ஸ்லீவ் அந்த சுடிதார் லூஸாக போட்டால் கூட அந்த கட்டிங் அழகாக காமிக்கும், பார்க்க நீட்டாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆமாம், இழுக்காமல் எவ்வளோ தூரம் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஏன்னா நம்ம வெட்டும் போதே அப்படி தான் வெட்டியிருந்தோம்.
ஆ. ரெண்டு பீஸுமே இழுக்கக்கூடாது. பாடி பீஸும் இழுக்கக்கூடாது, ஸ்லீவும் இழுக்கக்கூடாது.
ஆமாம், ரெண்டு இழுக்கக்கூடாது, அப்படியே வச்சு பதிக்கணும். இழுக்காமல் இப்படி வச்சு தைக்கணும். ம் அவ்வளோதான். ரைட். இன்றைக்கி இந்த சுடிதாரை நீ போட்டு காமிக்க முடியுமா ராணி?
ம். போட்டுருவேன்.
ம் சரி.
இது இன்னைக்கு முடிச்சிருவோம்ல இப்போ.
ம் ரைட். அப்படியே தை. ம் ரைட். ம் ரெண்டும் மேட்ச் ஆகுதா? அது மாதிரி தான் ஷோல்டரும் அர்க்காத்தும் மேட்ச் ஆகணும்.
இந்த ஷோல்டர் இதுவும். ம்.
நம்ம சப்போஸ் கொஞ்சம் பக்கத்தில் இருந்து மேட்ச் ஆகலைங்கிறக்காண்டி இழுத்துறக்கூடாது. இழுக்காமல் ஒன்று போல் தைச்சிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
சப்போஸ் உங்களுக்கு பாடி பீஸ் பெருசாக இருக்குது, ஸ்லீவ் கம்மியாக இருக்குன்னா இழுத்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம்.
இழுத்துறக்கூடாது.
அந்த கொஞ்சம் கேப் இருந்தால் இருந்துட்டு போகுது. நீங்கள் அப்படியே வச்சு தைச்சதுக்கப்புறம் சைடு தைக்கும் போது ஸ்லீவ் கட்டிங் அழகாக இருக்கும்.
ம். ம்.
இந்த ராணி
ம். ஆமாம்.
ரைட். இது ஸ்லீவ் முடித்த உடனே சைடு தைச்சிட்டோம்னா அப்புறம் சைடு ஓப்பன் தைச்சிட்டோம்னா கம்ப்ளீட், அவ்வளோதான்.
ஆ. முடிச்சிடலாம்.
சுடிதார் ஒரு வேலையே கிடையாது, அவ்வளோதான்.
ஈஸி. ஆமாம். எப்படி இருக்கு?
இப்போ வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டேல்ல, அடுத்து வந்து சைடு அட்டாச் பண்ணணும்.
ஆமாம். ம்.
சைடு அட்டாச் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டா?
ஆ சரி.
அவனை தச்சு காமிக்கிறேன், ராணி ஒன்று தைக்கட்டும்.
ம்.
அவன் ரொம்ப நேரம் உட்காந்து டயர்டாயிடல, எந்திரி ராணி.
ஆமாம். டயர்லாம் இல்லை.
டயர்டு இல்லை, நான் ஒன்று தைக்கிறேன், எனக்கு ஒன்று நின்றுட்டே இருக்குது, எப்படியோ இருக்குல்ல. நான் ஒரு கை தைக்கிறேன், நீ ஒரு கை தை.
ம்.
இப்போ வந்து ஸ்லீவ் இருக்கு இல்லையா, ஸ்லீவை ரெண்டும் ஒன்றா வச்சுக்கணும்.
ம்.
வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஷோல்டர் இருக்குல்ல, ஷோல்டர் அந்த ஜாயிண்டை கரெக்டாக வச்சுட்டு ஒன்று போல் மடிச்சுக்கிட்டோம்னா கை சுற்றால் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணிக்கணும்.
ம். எவ்வளோ எடுத்தோம்?
கை சுற்றளவு அவனுக்கு எவ்வளோ வச்சுருக்கோம்?
இதை பார்க்குறேன்.
11ன்னு நினைக்கிறேன்ல.
11ஆ?
ஆமாம், 11 தான். 11ன்னா 10 போதுமா?
இருங்க, இந்த பார்த்துட்றேன்.
ஆனால் நான் 11 தான் எடுத்திருக்கேன். நீ பேசுறதே எனக்கு கேட்கல. 11ன்னா 10ஆ?
இருங்க, பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பார்க்குறியா? சரி சரி, நீ பார்க்குற முன்னாடி தச்சிடுறேன். எவ்வளோன்னு சொல்லு.
15 10:30.
10.5யா? ஐயோ 11 வச்சுட்டேன். சரி, ஒரு தையல் போட்டு டைட் பண்ணிக்கிறேன்.
ம்.
இந்த 1.5 இன்ச்சு வச்சுருந்த ராணி, அந்த 1.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி தையல் போடுறோம்.
ஆ.
இந்த இடத்துல பாயிண்ட் இல்லாமல் அப்படியே வளைவாக கொண்டு வந்துடணும்.
சரி.
கொண்டு போயிட்டு இங்கே ஓப்பன் விட்டுருக்குறோம் இல்லையா, அந்த ஓப்பனோடு கொண்டு வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும்.
ம்.
இங்கே வந்து டாக் அடித்து ஸ்டாப் பண்ணிக்கணும்.
ம். ம்.
இப்படி ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இப்படி வெட்டி விட்டுறணும்.
வெட்டிருங்க. ம்.
எதுக்காகனா இதை ரெண்டும் அப்படி பிரித்து மடித்து தைக்கிறதுக்காக.
சரி.
சரியா?
ம்.
நான் சிசர் கொடு.
இதே போல் இன்னொரு பக்கம் வணக்கம் தைச்சிடட்டுமா?
இது நான் தைக்கிறேன்.
நீ தைக்கிறியா? சரி தை. இந்த இடத்துல 10.5 இன்ச்சு சொன்னியோ, நான் உனக்கு அங்கிட்டு 11 இன்ச்சு வச்சுட்டேன்.
ஆமாம்.
எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதை வச்சுக்கோங்க. அப்போ 10.5னா 5.25 ராணி.
ஆமாம்.
5.25 5.25 வச்சுட்டு எந்திரிக்கவா?
எந்திரிங்க.
அந்த எந்திரிச்சிட்டேன். உட்காந்து தைக்கிறதுக்கு நல்லா இருக்கு ராணி.
நான் மெதுவாக தைக்கிறேன்னு சொல்லி தானே தைக்கிறீங்க.
இல்லை இல்லை, இந்த நீயே தை.
ஆ.
உனக்கு ஓன் ட்ரெஸ்ஸு தைக்கணும் உனக்கு ஆசை, ஓன் ட்ரெஸ்ஸு தைக்க எனக்கும் ஆசை, அவ்வளோதான்.
ஆமாம்.
வேற என்ன?
சப்பா
குளிருதா?
குளிருது ரொம்ப.
சரி, ரெண்டு அதே மாதிரி வச்சுட்டு இந்த ஷேப் கொண்டுட்டு வந்து கீழே அந்த ஓப்பன் இருக்குல்ல, இந்த ஓப்பன் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அந்த பக்கம் விட்டோம்ல, அதே மாதிரி ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அந்த அர்க்கத் வெட்டி விட்டுடணும்.
ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கணும். ம்.
சரியா? இவ்வளோதான். இப்போ இதில் நம்ம தையல் வேணால் ஒரு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு ஆமாம் எவ்வளோ கம்மியாக வெட்டி விடுறோமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரெச்சர் அழகாக கிடைக்கும்.
போட்டுக்கலாம். வேணா டைட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இது. ம். ம்.
இல்லை எனக்கு துணி பிரித்து விட வேணும்னா அது போகும்போது அது வந்து சுருக்கு சுருக்கமாக லைட்டாக தெரியத்தான் செய்யும்.
ம். சரி.
இப்போ எக்ஸ்ட்ரா தையல் அப்புறம் போட்டுக்கலாமா?
ம்.
இல்லை போய் போட்டுருவா?
போய் போட்டுங்களேன்.
போட்டுருவா. சரி, அதையும் நானே போட்டுறேன்.
போடணும்ல.
இதில் 10.5 வைக்கணும்ல, 11 வச்சிடணும், அதையும் போட்டுட்டா?
ம்.
ஆ ரைட்டு. லைட்டாக பிரித்து விட்றதுக்காண்டி ஒரே ஒரு தையல்.
சரி.
இதே போல் இந்த பக்கம் போடணும்ல, அதையும் போட்டுடுறேன்.
ம்.
இந்த பக்கம் கரெக்டாக தான் வச்சுருக்கோம். இதில் சென்டரில் ஒரு அர்க்காத்து அந்த ஸ்ட்ரக்சருக்காண்டி.
ம். சரி.
அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஷேப் கிடைக்கும்.
ம்.
இப்போ இதை திருப்புறேன்.
ம்.
கையிலேயும் நம்மளுக்கு அவ்வளோ துணி தேவையில்லை, வேணுங்கிறெல்லாம் வச்சுட்டு மீதி வெட்டிடணும். கடைசியில் அந்த ஓவர்லாக் போடும்போது நம்ம வெட்டிடுவோம் இல்லையா, அவங்களுக்கு சொல்லணும்ல, அது தேவையில்லாததை வெட்டி விட்டுறணும்.
கட் பண்ணிக்கலாம். ம். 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 ம்.
ரைட். இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, ஆமாம் இந்த இருக்குல்ல லைனிங் இருக்குல்ல,
மடித்து தைக்கணும். ம்.
இதை நீ பார்க்குற, திருப்பி அடுத்தது நீ தான் தைக்கிற, சரியா?
சரி. ம்.
இது வந்து இந்த லைனிங் மடித்து தைக்கிறோம்.
ம்.
இது சும்மா ஒரு 1/4 இன்ச்சு சும்மா மடித்து தைச்சாலே போதும்.
இது நம்ம ஃபஸ்ட்டே தைச்சிட்டாலும் சரி, இல்லை இப்போ தைச்சாலும் சரி தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஃபஸ்ட்டே தைச்சிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுபோல் இங்கே தைக்கணும்ல, இங்கேயும் அதே மாதிரி அந்த 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிடுறோம்.
ம்.
நீ போட் நெக்கு சுடிதார் போட்டிருக்கே ராணி? இல்லை இல்லை, ரெடிமேடில் போட்டிருக்க, தைச்சது இதான் ஃபஸ்ட்டுன்னு.
இல்லை, ரவுண்ட் நெக்கு தான் போட்டிருக்கேன். ஆமாம்.
ஆமாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்.
இப்போ இது வந்து நம்ம வந்து 1/2 இன்ச்சு மடித்து தைப்போம் இல்லையா, அதை வந்து மடித்து தைச்சிடணும்.
ஆ, அது மாதிரி அந்த ஓப்பன் வரையும் தைச்சிக்கணுமா?
ஆமாம், இது உனக்கு தெரியும்ல, நான் தைச்சிடுறேன்.
ம்.
இந்த 1/2 இன்ச்சு.
ம்.
நம்ம துணி அவ்வளோதான் விட்டுருக்கோம் அந்த இடத்துல. இந்த இருக்குல்லையா, அந்த இடத்துல வரும்போது நிறைய பேருக்கு அந்த ஷேப் வரமாட்டுது, பா ஷேப் வரலன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த இருக்குல்ல, அந்த இடம் வந்து மடிச்சுட்டு இந்த இடத்துல நிப்பாட்டி அப்படியே திருப்பணும்.
ம். ஆமாம். ம். ம். சரி.
இந்த பக்கம் திருப்பினோம்னா இந்த பக்கம் அதே மாதிரி 1/2 இன்ச் விட்டுட்டு தையல் போடும்போது இங்கே லைட்டாக ஒரு டாக் அடிச்சுக்கணும்.
ஓ!
டபுள் ஸ்டிச்சிங் போட்டுட்டு அப்படியே கீழே இறக்குறோம்.
ம். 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 சரி.
இறக்கி இந்த பக்கம் ரிட்டர்ன் வந்துட்டோம்னா அந்த பா ஷேப் வந்து
நல்லாயிருக்கும்.
இந்த இருக்கு இல்லையா, அழகாக பா ஷேப் அதில் வந்துடும்.
ம்.
இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுறோம்.
ம்.
இதை போட்டுட்டு நம்ம எஜ்ஜு தையல் போடணும்ல,
ஆமாம்.
இதே போல் இந்த சைடு அதே 1/2 இன்ச்சு, 1/2 இன்ச் அப்படியே மடிச்சுட்டு
ம். இதை நீங்களே தைச்சிட்டீங்க.
<laughs> உனக்கு ஈஸியாக இருக்கணும்னு தான்.
சரி, அடுத்ததை நான் ஃபுல்லாக நானே தைச்சிட்றேன்.
அடுத்த சுடிதார் ராணி, நீ ஒரு சுடிதார் தச்சு அப்படியே எல்லாருக்கும் இது பண்ணுறியா? எல்லாரும் பார்க்கட்டும், அவங்களுக்கு நீ ஏன் சொல்லி கொடுக்குறியா?
ம். ஆமாம்.
ஏதாவது எனக்காவது எனக்கு வீடியோ போட டைம் இல்லாத நேரத்துக்கு நீ அவங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுக்கணும், சரியா?
ஆ.
ம்.
நற்கது கரெக்டாக பண்ணும். அப்போ தான் அந்த இடத்துல அந்த ஷேப் கரெக்டாக வரும்.
ம்.
இந்த பா ஷேப்.
ம்.
என்ன ராணி ஊ ஊன்னு சொல்கிற?
சரிங்க.
சரிங்க அப்படி சொல்லு.
சரிங்க.
ம் அப்படி சொல்லு. இதே போல் இந்த பக்கமும் அந்த எட்ஜு தையல் போடுறேன்.
ஒரு
ரைட். இப்போ இந்த ஹைட் எவ்வளோ நம்ம ஹைட் வச்சுருந்தோமோ அதை கனெக்ட் பண்ணி, ஆமாம், அந்த அளவுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம், எக்ஸ்ட்ரா விடலை.
38 வச்சுருந்தோமா? ம். ஆ.
அதை அப்படியே மடித்து கீழே நம்ம அந்த இது வச்சுருந்தோம்ல டிசைனுக்கு, அது வேண்டாம், சும்மா நம்ம நார்மலாக மடித்து வச்சிடலாம்.
ஆமாம். ம். போதும்.
அந்த பைப்பிங் வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். என்ன
ம்.
நம்ம கீழே மடிக்கிறதுக்கு எவ்வளோ விட்டோமோ அதை கனெக்ட் பண்ணி மடித்து வச்சுக்கணும்.
ம்.
சரியா?
சரி.
கீழே வந்து அந்த பட்டி எப்படியா ஒரு இன்ச்சு வரைக்கும் அடித்தோம்னா நல்லாயிருக்கும்,
நல்லாயிருக்கும்.
சுருளாமல் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
அதே போல் இந்த பக்கம்.
ம். 1 இன்ச்சு.
ஆமாம், இதை ஒரு பக்கம் தைச்சோன்னே அதை கனெக்ட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல மடிச்சிருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி இன்னொரு இடத்துல மடிச்சிக்க வேண்டியதான்.
ம்.
இல்லை நம்ம கீழே பார்டர் வேணும்னு நினச்சோம்னா அந்த ரோஸ் கலர் துணி இருக்குல்ல, பேண்ட்டு துணி, அதை இதில் வச்சு பதிச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். அதில் நூல் இருக்குல்ல.
நூல் கட்டான மாதிரி இருந்துச்சு, ஆனால் கட்டாகலை.
ம்.
இதில் ஒரு எட்ஜ் தையல், அவ்வளோதான், கம்ப்ளீட்.
ரைட் ராணி, சுடிதார் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ம்.
நீ போட்டு கட்டுறியா?
போட்டுக்கலாம். பேண்ட்டு தைக்கணும்ல?
ஆமாம், பேண்ட் முடிச்சிருவோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை போட்டு காமிச்சிட்டேன்னா எல்லோரும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறவாங்களா?
ம்.
ரைட், இந்த சுடிதார் கம்ப்ளீட்.
ம்.
போட்டுட்டு வரையா? அயன் பண்ண வேண்டியதே இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது.
ஆமா, ஆமா.
ஓகே ரைட், ராணி போட்டுட்டு வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரியா? இப்போ சுடிதார் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அது ஃபிட்டிங் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ராணியை போட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கேன். ஆல்ரெடி போட்டு வந்து ரெடியாக தான் நிற்கிது. நீங்களும் பார்க்கணும் இல்லையா? அது எந்த அளவுக்கு ஃபிட்டிங் இருக்குன்னு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும். சரியா? ராணிக்கிட்டையும் அதுக்கு பிடிச்சிருக்கா, ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாமா? வாங்க போகலாம். ராணி போட்டு வந்துட்டியா?
ம். போட்டேன். சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
போட் நெக் நீ இன்னும் தச்சு போட்டது இல்லைல்ல?
ஆமா. இதான் ஃபர்ஸ்ட்டு.
அதாவது போட் நெக் ராணி போட்டது கிடையாது. அது அந்த அளவுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இந்த டைம் என்னோட வற்புறுத்தலின் காரணமாக இன்னைக்கு போட் நெக் போட வச்சுட்டேன்.
ஆமா.
நல்லா இருக்கு ராணி, சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உனக்கு வேறு எதுவும் தொந்தரவு இருக்கா?
இல்ல, இல்ல. ஃபிட்டா இருக்கு நல்லா.
நல்லா இருக்கா?
ம்.
இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதை அப்படியே நான் சொன்ன மாதிரி கால்குலேஷன் பண்ணிங்கன்னா இதே ஃபிட்டிங் உங்களுக்கு கிடைக்கும். கலரும் நல்லா இருக்குது. உனக்கு கிஃப்ட் பண்ணவங்க பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு.
ஏன்னா அவங்க வந்து தச்சு ராணியை போட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோவாவது அனுப்புங்கன்னு சொன்னாங்க. ஆனால் உங்களுக்காக அதை ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணி ஒரு பதிவே போட்டு முடிச்சிட்டோம். என்ன ராணி, இது காலத்தால் அழியாத காவியம் மாதிரி நின்று போயிடும்.
ஆமா. ஆமா. நான் பாதி, நீங்க பாதி தச்சுட்டீங்க.
எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஆமாம், ஆளுக்கு பாதி பாதி, நீ பாதி நான் பாதி.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களோட கடமை.
நம்மளோட கடமை. ம்.
பாய்.
பாய்.